எங்களுக்கு எக்ஸ்ட்ராவா இன்னொரு தொகுதி வேணும். பாஜக கோரிக்கையால் கதி கலங்கும் கோவை அதிமுக. அதிமுக கூட்டணியில் இம்முறை தங்களுக்கு நாற்பது தொகுதிகளை கேட்க வேண்டும் என மனக்கணக்குகள் போட்டுக் கொண்டிருக்கும் பாஜக குறைந்தபட்சம் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு தொகுதியையாவது கேட்டு பெற வேண்டும் என்ற திட்டத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். இதில் தங்களுக்கு கூடுதல் செல்வாக்குள்ள கோவை மாவட்டத்தில் இம்முறை கூடுதலாக ஒரு தொகுதியை கேட்கவிருப்பதாக பாஜகவினர் பேச ஆரம்பித்திருப்பது கோவை அதிமுகவினரின் வயிற்றில் புலியை கலை கரைத்து கொண்டு. கோவை மாவட்டத்தில் உள்ள பத்து தொகுதிகளில் கோவை தெற்கையும் பாஜகவிற்கு மற்ற ஒன்பது தொகுதிகளை அதிமுகவுக்கும் கடந்த முறை கைப்பற்றினர். அதேபோல் மக்களவைத் தேர்தலில் அதிமுக துணையின்றி போட்டியிட்ட பாஜகவின் அண்ணாமலை சுமார் நாலாயிரம் லட்சம் வாக்குகளை பெற்று அதிமுகவை மூன்றாம் இடத்துக்கு தள்ளினார். மேலும் குறிப்பாக கோவை வடக்கு, கவுண்டம்பாளையம் சட்டப்பேரவை தொகுதிகளில் அதிமுகவை விட பாஜகவுக்கு கூடுதல் வாக்குகள் விழுந்தன. இதையெல்லாம் கணக்கு போட்டுதான் இம்முறை தங்களுக்கு கோவையில் கூடுதலாக இன்னொரு தொகுதியை ஒதுக்க வேண்டும் என பாஜகவினர் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இது குறித்து நம்மிடம் பேசிய கோவை மாவட்ட பாஜக மூத்த நிர்வாகிகள், வாக்கு சதவீதம் அதிகரிப்பு வாக்கு சதவீதம் அதிகரிப்புக்கு ஏற்ப கூடுதல் தொகுதிகளை கேட்பது எல்லா கட்சிகளிலும் உள்ளதுதான். கோவை தெற்கு பாஜகவுக்கு சிட்டிங் தொகுதி என்பதால் இம்முறையும் அதை எங்களுக்கு ஒதுக்குவதில் சிக்கல் இருக்காது. இதை தவிர இன்னொரு தொகுதியை நமக்கு கேட்டு பெற வேண்டும் என பாஜக தலைமை வலியுறுத்துகிறது. இன்றைய நிலவரப்படி கோவை தெற்கு, வடக்கு, கவுண்டம்பாளையம், சிங்காநல்லூர், மேட்டுப்பாளையம் தொகுதிகளில் பாஜக வலுவாக இருக்கிறது. இதில் குறைந்தபட்சம் இரண்டு தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என என்பதே எங்களின் எதிர்பார்ப்பு. கோவை வடக்கை கொடுத்தாலும் வடக்கு தெற்கு இரண்டிலுமே இம்முறை நாங்கள் நிச்சயம் ஜெயிப்போம்.
மக்களவைத் தேர்தலில் கோவை வடக்கில் பாஜக எழுபத்தி ஓராயிரத்து நூற்றி எழுபத்தி நாலு வாக்குகளும் திமுக எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வாக்குகளும் பெற்றன. அதிமுக இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளை மட்டுமே பெற்றது. கவுண்டம்பாளையத்தில் பாஜகவுக்கு ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளும் திமுகவுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஒன்பது வாக்குகளும் கிடைத்தன. அதிமுக ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி பத்து வாக்குகளை மட்டுமே பெற்றது. இந்த இரண்டு தொகுதிகளிலும் பாஜக இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. மேலும் இந்த தொகுதிகளில் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் விழுந்த வாக்குகளை கூட்டினால் திமுகவை விட அதிகம். நாங்கள் இந்த தொகுதிகளை குறிப்பிட்டு கேட்பதற்கு இதுவும் ஒரு காரணம் என்றனர். கோவை மாநகர் மாவட்ட பாஜக தலைவர் ரமேஷ்குமார் இது குறித்து நம்மிடம் கவுண்டம்பாளையம், கோவை வடக்கு, கோவை தெற்கு, சிங்காநல்லூர் ஆகிய நான்கு தொகுதிகளில் ஏதாவது இரண்டை இம்முறை நமக்கு ஒதுக்க வேண்டும் என தலைமைக்கு வலியுறுத்தியுள்ளோம். கோவை தெற்கு சிட்டிங் தொகுதி என்பதால் அது கிடைத்துவிடும். கூடுதலாக கோவை வடக்கு அல்லது கவுண்டம்பாளையம் தொகுதியை எதிர்பார்க்கிறோம் என்றார். அதிமுக கோட்டையான கோவையில் பாஜக கூடுதல் தொகுதிகளை எதிர்பார்ப்பது அதிமுகவினர் மத்தியில் கலக்கத்தை உண்டாக்கியிருக்கிறது. காரணம், பாஜக எதிர்பார்க்கும் கோவை வடக்கு தொகுதி எம்எல்ஏவாக மாநகர் மாவட்ட அதிமுக செயலாளர் அம்மன் கே அர்ஜுனன் இறங்கியிருக்கிறார். இதேபோல் கவுண்டம்பாளையம் தொகுதி எம்எல்ஏவாக கோவை புறநகர் வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் பி ஆர் ஜி அருண்குமார் இருக்கிறார்.
இவர்கள் இருவருமே இரண்டாவது முறையாக எம்எல்ஏவாக இருப்பவர்கள். அதுவும் இரண்டாயிரத்தி பதினாறில் கோவை தெற்கு எம்எல்ஏவாக இருந்த அம்மன் அர்ச்சுனன் வானதி சீனிவாசனுக்காக கடந்த முறை தனது தொகுதியை விட்டு கொடுத்து விட்டு வடக்கு தொகுதிக்கு மாறினார். இப்போது பாஜகவினர் அந்த தொகுதியையும் குறிவைப்பதால் அம்மன் அர்ஜுனன் கலக்கத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். கோவையை பொறுத்தவரை யார் என்ன சொன்னாலும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் சம்மதம் இல்லாமல் எதுவும் நடக்காது. எனினும் டெல்லியின் செல்லப்பிள்ளையாக இருக்கும் அவர் பாஜக கேட்கும் கூடுதல் தொகுதிக்கு தலையாட்டினாலும் ஆட்டிவிடலாம் என்பதே அதிமுகவினரின் கலக்கத்துக்கு அதிமுக்கிய காரணம். ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.